Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம செம்மையான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நான் ஏன் இந்த கூடையை வாங்கினேன் அப்படின்றதுக்கு உங்களுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்குறேன். ஸோ வேல்யூபிளாக இல்லையான்றது நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். நான் டிராகன் ஃப்ரூட் அறுவடையை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வருஷம் கிட்டத்தட்ட நான் எப்படியும் ஒரு பத்து கிலோ கிட்ட மாடி தோட்டத்தில் டிராகன் ஃப்ரூட் அறுவடை பண்ணியிருப்பேன். இதோட அவ்வளோதான், டிராகன் ஃப்ரூட்டு சீசன் முடிஞ்சுதுன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா இன்னமும் முட்டுக்களும் பூக்களும் வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ இன்றைக்கி அப்படி தான் ஒரு குட்டியாக ஒரு அறுவடை இருக்குது. ஆனால் இது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு அறுவடைங்க. இந்த வாட்டி எல்லாமே அந்த கிரில்லுக்கு மேலே பத்தடி உயரத்துக்கு மேலே போய் அந்த பக்கம் சாஞ்சு வந்தனால இப்போ நான் ஒரு லேடர் போட்டு அந்த ஏன்னா கொம்பு நான் இழுக்கும்போது ஒடியும், அதுக்கு ஒரு கயிறு கட்டி அந்த கு ட்ராகன் ஃப்ரூட்டு கிளைக்கு ஒரு ஏன்னு கேட்டிங்கன்னா ஒடிஞ்சாலும் பரவாயில்ல நம்ம தனியாக நட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பழத்தோட கீழே விழுந்துருச்சுன்னா தெரிச்சிரும். ஏன்னா இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாடி. அதனால் என்னென்னா நான் கயிறெல்லாம் கட்டி இன்றைக்கி ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு வேலையில் தான் இன்றைக்கி ட்ராகன் ஃப்ரூட் அறுவடை பண்ண போகிறேன். பட் இருந்தாலும் மனசுக்கு ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பழத்துக்கிட்ட அந்த பக்கம் காய்ச்சிருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா மேலே மேலே காய்ச்சிருக்குது. ஸோ கையை கிழிச்சு காலை கிழிச்சு ரத்த கலரி ரணக்கலரியாக தான் இன்றைக்கி அறுவடையே. ரத்த கலர், அதாவது ரத்த கலரி ரணக்கலரி அறுவடை தாங்க இன்றைக்கி. ஆனால் இந்த வாட்டி பூக்களெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. காய்களும் பழங்களுமே ரொம்ப பெருசாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு பழமே பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் கிட்ட இருக்குங்க. அந்த அளவுக்கு பெருசாக கால் கிலோ விட மேலே இருந்துச்சு ஒரு பழம். ஈவன் நான் தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். டுவெண்ட்டி லிட்டர் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதுவும் டுவெண்ட்டி லிட்டர் தொட்டியில் ஒரே ஒரு செடி கிடையாதுங்க. அது சு நடுவில் குச்சி வச்சு நாலு செடி அதுக்கு சைடில் வச்சு தான் நான் அந்த வாட்டர் கேனில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். அப்படி இருந்தும் இந்த வாட்டி பழங்கள் நல்லா பெருசாக திரட்சியாக கிடச்சிது கண்டிப்பாக. ஆனால் இதுக்கு உரங்கள் வந்து நான் காய்கறி கழுவுற தண்ணி, கஞ்சி தண்ணி, அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி கழுவுற தண்ணி, மீன் கழுவுற தண்ணி, கறி கழுவுற தண்ணி, இந்த மாதிரிப்பட்ட தண்ணிகள் தாங்க கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ட்ராகன் ஃப்ரூட் செடிக்கு தண்ணி கொடுத்தே ஆகணுங்க. தொட்டியில் இருக்குது ட்ராகன் ஃப்ரூட் காற்றுலேருந்து தண்ணி எடுத்து வளரும்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. அது தரையில் இருக்க ட்ராகன் ஃப்ரூட்டு செடிங்க. அதுக்குமே கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றணும். ஓகேவா? அதுக்கு நடுவில் அழகாக ஒரு சாம்பல் குருவி வேறு கூடு வேறு கட்டியிருந்தது. அதையும் நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் வந்து இந்த பழங்களை பறிக்கணும். ரெண்டாவது இப்போ இருக்கிற க வெயில் சீசனுக்கு வர பிஞ்சுகள் வந்து கொஞ்சம் வெம்பி கீழே விழுந்துடும். அதனால் வாட்ரிங் வந்து மஸ்ட்டுங்க.
நான் ஏன் இந்த கூடை வாங்கினேன்? இதுதாங்க அந்த கூடை. எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எங்கே வெளியில் போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் நான் மெயினாக மூணு விஷயம் பார்ப்பேன். ஒன்று சட்டிப்பானை கடை, இன்னொன்று இந்த மாதிரிப்பட்ட பனை ஓலை இல்லை தேங்காய் நார் இல்லைன்னா மூங்கில்ல பின்ன பொருட்கள் விற்கிற கடையை பார்ப்பேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா நர்சரி பார்ப்பேன். நாலாவது பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்ற இடம் பார்ப்பேன். ஸோ அந்தந்த ஊரில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது சாப்பாடு இருக்குன்றதையும் நான் ரசித்து சாப்பிடுவேங்க. அந்த பழக்கம் எனக்கு இருக்குது. அப்படி நான் ஓ இந்த இது வந்து நான் மதுரையில் வாங்கினதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடை. இந்த கூடை அழகாக இதை மூங்கில்ல பின்னி இருந்தது. ஸோ இதெல்லாம் நான் எதுக்காக கலெக்ட் பண்ணுறேன் தெரியுமா? ஃபார்ம் ஹவுஸ் வாங்கினா நம்ம நிறைய அறுவடை பண்ணும்போது அந்த அறுவடையை இந்த மாதிரி கூடையில் வச்சு அறுவடை பண்ணலான்ற ஒரு ஆசையில் தாங்க நான் வாங்கினேன். ஃபார்ம் ஹவுஸ் வைக்கலை. ஸோ வைக்கும்போது தேவைப்படுன்றதுக்காக போகும்போதே நான் இந்த கூடையை கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் கடவுள் என்ன பண்ணார், நீ ஏன் ஃபார்ம் ஹவுஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுற, அதுக்கு முன்னாடியே உனக்கு கூட ஃபுல்லாக அறுவடை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எனக்கு இந்த டிராகன் ஃப்ரூட் அறுவடையை கொடுத்தாங்க. பாருங்கள், இந்த பழம் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் இருக்குங்க. நல்லா பெரிய பழம், கடையில் வாங்குற மாதிரியே இருந்துச்சு. ஸோ பழமே ஒரு மாதிரி வெடிச்சிருச்சு பாருங்கள், அந்த அளவுக்கு பழுத்துருச்சு. செம்மையாக ஹாப்பிங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய கூடை முழுக்க எனக்கு பழம் அறுவடை கிடச்சிது. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை செய்ய முயற்சி செய்யும்போது கடவுள் நிச்சயம் நமக்கு அந்த அதை ஹானர் பண்ணி அதுக்கான எஃபர்ட்டை கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி செய்யுங்கங்க. அதாவது நாளைக்கு என்ன நடக்கும்ன்றது அடுத்த பிரச்சனை, நேற்று என்ன நடந்ததுன்றது வேறு பிரச்சனை, இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்றது அதை கடந்து போக வேண்டிய பிரச்சனை. ஆனால் பிளானிங் கண்டிப்பாக லைஃப்பில் இருக்கணுங்க ஒரு மனுஷனுக்கு. நாளைக்கு என்ன வேணாலும் நமக்கு நடக்கலாம், ஆனால் நாளைக்கு என்ன செய்ய தெரிய என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் வாழ்க்கை வாழக்கூடாதுங்க. ஸோ அதுக்கான பிளானிங் கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம பிளான் பண்ணணும், நமக்கு என்ன நடக்குமோ அது கண்டிப்பாக நடக்குங்க. ஓகேவா? ஸோ பிளானிங் இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியுங்க. அப்படி நான் பிளான் பண்ணின ஒரு விஷயந்தான் இது. பாருங்கள், இந்த டிராகன் ஃப்ரூட் வெளியிலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆறு தொட்டியில் இருக்க டிராகன் ஃப்ரூட் செடி தாங்க அது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. அழகான அறுவடை கடவுள் எனக்கு கொடுத்துருக்குறாரு. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுவடை திருநாள்னு சொல்லிட்டு எங்கள் சர்ச்சில் ஒரு ப்ரோக்ராம் நடக்கும் வருஷம் வருஷம். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இந்த பழ இதை கொண்டு போய் நான் வந்து சர்ச்சுக்கு காணிக்கையாக கொடுக்க போகிறேன். ஓகேவா? ஸோ கடவுள் எனக்கு தந்ததை நான் அவருக்கு இதுலேருந்து கொஞ்சம் கொடுக்க போகிறேன். ஸோ எனக்கு அது ரொம்ப ஆசை, வாங்குறதை பார்க்கிலும் கொடுக்குறதே மேலானதுன்றது மாதிரி ஸோ எனக்கு கொடுக்கறது ரொம்பவே பிடிக்குங்க. பாருங்கள், பழங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு, செம்ம இனிப்புங்க இந்த பழம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் பிளானிங் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஃப்யூச்சரை பற்றின பிளானிங், அதாவது ஃப்யூச்சரில் என்ன வேணாலும் நடக்கலாங்க. ஆனால் நம்ம பிளான் பண்ணுறதை பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு போனால் தான் லைஃப்பில் நம்ம நினைக்கிற ஒரு கோலை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நம்மளோட ஃபார்மிங்காக வாங்கின கூடை மாடி தோட்டத்துலேயே அது வந்து நம்மளுக்கு கூடை ஃபுல்லாக அறுவடை தந்துருச்சு. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ நிறைய கூடை இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்களுக்கு ஒரு கூடை காமிக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸு? அதாவது எப்படி சொல்கிறது, லைக்ஸையும் நீங்கள் நிறைய பேர் எனக்கு நல்ல லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுக்குறீங்க. Thanks a lot. உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் கொடுக்குற அந்த என்கரேஜ்மெண்ட் தான் என்னை மேலும் மேலும் ஏதோ ஒன்று பெஸ்ட்டாக செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுது. ஸோ நிறைய விஷயங்கள் I hope நீங்கள் என்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பு புதுசாக பயனுள்ள தகவல் தான் தருவேனே தவிர ஸோ ஒரே ஓல்டஸ்ட்டு நியூஸ் எல்லாம் நான் கொடுக்கறது கிடையாது. ஓகேவா? இந்த ட்ராகன் ஃப்ரூட் அறுவடையும் எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் அப்படி பறிக்கும்போது ரெண்டு களை ஒடிஞ்சிருச்சு, பெரிய களை. இதில் ரெண்டு ரெண்டு காய் இருந்தது. ஓகே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது கெட்டு போகிற பொருளும் இல்லை. நம்ம திருப்பி இதை வந்து இன்னொரு பாட்டில் நட்டு வச்சிடலாம். அப்போது பாட்டோட கவுண்டிங் தான் அதிகமாகும். அடுத்த வருஷம் இன்னும் நமக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பழம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் இதை நம்ம பாட்டிங் பண்ணிவிடுவோம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. Have a nice day.